ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் சரத்ருது ஐப்பசி மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை 30/10/2025. சூரிய உதயம் காலை 6 மணி 7 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 43 நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை அஷ்டமி, அதிகாலை 5 மணி 32 நிமிடம் வரை, பின்பு நவமி. நட்சத்திரம் திருவோணம் பிற்பகல் 2 மணி 36 நிமிடம் வரை, பின்பு அவிட்டம். யோகம் சூலம் அதிகாலை 4 மணி 27 நிமிடம் வரை, பின்பு கண்டம் யோகம். கரணம் பவம் அதிகாலை 5 மணி 32 நிமிடம் வரை, பின்பு பாலவகரணம் மாலை 5 மணி 25 நிமிடம் வரை, பின்பு கௌளவம். இன்று சித்தயோகம் முழுவதுமாக உள்ளது. சந்திராஷ்டமம் நட்சத்திரம் திருவாதிரை பிற்பகல் 2 மணி 56 நிமிடம் வரை, பின்பு புனர்பூசம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.